கேம் விளையாடும்போது ஏதாவது நெருக்கடியான தருணம் வந்தால் நான் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவேன். நம்ம பொறுப்புக்கு எல்லை இல்லைன்றதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். நம்ம விழிப்புணர்வாக இருந்தால் அதை நம்ம தவிர்க்கலாம். ஆனால் அப்படி இல்லைன்னா விழிப்புணர்வு அப்பப்போ வந்துட்டு போகுது. நான் விழிப்புணர்வாக இல்லாத போது நான் டென்ஷன் ஆனால் அதுலேருந்து உடனடியாக வெளியே வரத்துக்கு வழி இருக்கா?
See, what is tension?
இப்போ Tension அப்படின்னா என்ன? இதை புரிஞ்சுக்கலாம்.
You can call it tension, stress, you can call it depression, manic depression, you can call it misery, or you can call it madness.
இதை tension அப்படின்னு சொல்லலாம், மன அழுத்தம்னு சொல்லலாம், மேனிக் டிப்ரெஷன்னு சொல்லலாம், துயரம்னு சொல்லலாம், இல்லைன்னா பைத்தியம்னு சொல்லலாம்.
Tension or stress means a little bit amount of madness,
tension அல்லது ஸ்ட்ரெஸ் அப்படின்னா கொஞ்சம் பைத்தியமாக இருக்கிறது. சின்ன வேறுபாடு தான்.
I mean small you are having
அதாவது பைத்தியத்தோட ஒரு சின்ன சாம்பிளை உணர்றீங்க, அப்படித்தானே? அடிப்படையாக உங்கள் எண்ணங்கள் உங்களால் கையாள முடியாத வேகத்தில் உங்களை தாக்குது.
Essentially, your thoughts are bombarding you at a pace that you can't handle. Suppose you think I'm representing India, too much tension, 1.4 billion people's expectations on your head will kill you.
உதாரணமாக நீங்கள் நான் இந்தியாவுக்கு பிரதிநிதின்னு நினச்சிங்கன்னா ரொம்பவே டென்ஷன் தான். 140 கோடி மக்களுடைய எதிர்பார்ப்புகள் உங்கள் தலைமையில் இருந்தால் அது உங்களை கொன்னுடும், சரியா?
Your parents' expectations will kill you.
உங்கள் பெற்றோருடைய எதிர்பார்ப்பு உங்களை கொன்னுடும். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க.
Don't worry about all those things. You just have to play.
நீங்கள் இந்த ஒரு நகர்வை சரியாக விளையாண்டா போதும், இல்லையா? டென்ஷன் எதனால் வருதுன்னா, நான் ஜெயிக்கிறேன்னா தோக்கிறேனா, எனக்கு கோப்பை கிடைக்குமா கிடைக்காம போகுமா, எனக்கு அது கிடைக்குமா, திரும்ப போகும்போது எனக்கு என்ன ஆகும், இதெல்லாம் இருக்கும்போது நீங்கள் உங்கள் இயல்பை விட குறைஞ்சவராக இருப்பீங்க.
The tension is coming because am I winning, am I losing, will I get the trophy, will I not get it, will I get this, what will happen to me when I go back? With all this, you will be less than yourself.
ஒரு விளையாட்டு விளையாடும் போது நீங்கள் செய்யக்கூடிய ஒரே குற்றம் இதுதான்.
This is the only crime you can commit when you're playing a game, you are less than.
நீங்கள் உங்கள் இயல்போட குறைஞ்சவராக இருக்கிறது தான்.
If somebody is better than us, they will win, what can we do?
யாரோ நம்மளை விட சிறப்பாக இருந்தால் அவங்க ஜெயிப்பாங்க, என்ன பண்ணுறது?
Hello? It's all right?
அது பரவாயில்ல. யாரோ நம்மளை விட சிறப்பாக இருந்தால் அவங்க ஜெயிப்பாங்க, அதை பற்றி நம்ம என்ன பண்ணுறது?
Somebody is better than us, they will win, what can we do about that?
ஆனால் நாம் நம்ம இயல்போட குறைஞ்சவராக இருந்தால் அதுதான் குற்றம்.
But we are less than ourselves, that is a crime.
அந்த ஒரு குற்றத்தை நீங்கள் செய்யலைன்னா மற்றதெல்லாம் பரவாயில்ல.
That crime if you do not commit, rest is okay. I know that is the whole training in the world.
எனக்கு தெரியும், உலகத்தில் இப்படி தான் சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த பிரக்ஞானந்தா எப்படி உலகத்தில் எல்லா செஸ் விளையாட்டுகளையும் ஜெயிக்க விரும்புகிறாரு?
How this Praggnanandhaa wants to win all the chess games in the world. Don't do that.
அப்படி செய்ய வேண்டாம்.
Don't try to win all the games in the world.
உலகத்தில் எல்லா விளையாட்டுகளையும் ஜெயிக்க பார்க்காதீங்க.
This one move, move it right.
இந்த ஒரு நகர்வு அதை சரியாக நகர்த்துங்க, அவ்வளவுதான்.
Hello? How do you win all the games in the world?
உலகத்தில் எல்லா விளையாட்டுலையும் நீங்கள் எப்படி ஜெயிக்க முடியும்?
Only in your dreams you can do that.
உங்கள் கனவுல மட்டும்தான் அப்படி செய்ய முடியும்.
Hello? In reality, you can only make one smart move, isn't it?
நிஜத்தில் நீங்கள் ஒரே ஒரு நகர்வை சாமர்த்தியமாக செய்யலாம், இல்லையா? அவங்க ஒரே நேரத்தில் இரண்டு நகர்வை கூட அனுமதிக்கிறது இல்லை, சரிதானே?
They're not even allowing two at a time, correct?
ஒன்றே ஒன்று தான்.
Only one.
அதனால் ஒரே ஒரு நகர்வை சாமர்த்தியமாக செஞ்சால் போதும்.
So only one smart move you have to make.
அடுத்து அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்ததை இப்போவே நீங்கள் செய்ய வேண்டாம்.
You don't have to make the next one and the next one. Well, you try to foresee what will he do, all right?
நீங்கள் என்ன பண்ணுவார்னு முன்னாலேயே யூகிக்க முயற்சிக்கலாம், சரியா? அவர் என்ன பண்ணுவார்னு நீங்கள் முன்னாலேயே யூகிக்கலாம், ஓரளவுக்கு யூகிக்கலாம்.
What will he do, you can foresee to some extent, but you still don't know.
ஆனாலும் உங்களுக்கு தெரியாது. அப்பவும் உங்களுக்கு தெரியாது.
You still don't know.
அவர் ரொம்ப புத்திசாலித்தனமாக நகர்த்துவார்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
You may be expecting him to make a very intelligent move, he may make a dumb move.
ஆனால் அவர் முட்டாள்தனமான ஒரு காயை நகர்த்திடலாம். ஆனால் அப்பவும் அவர் சாமர்த்தியசாலி.
But if you're thinking he's very smart and you have to be smarter than him, you will miss the dumb move and that will be the biggest mistake, isn't it?
நீங்கள் அவரை விட சாமர்த்தியசாலியாக இருக்கணும்னு நினச்சா அந்த முட்டாள்தனமான நகர்வை தவற விட்டுடுவீங்க. அது மிகப்பெரிய தவறாயிடும், இல்லையா?
So for this, what you need?
இதுக்கு உங்களுக்கு என்ன தேவைன்னா விழிப்புணர்வாக இருக்கணும்.
To be conscious. To be conscious means The more, see, this is the nature of the mind, why people's minds are just running away beyond them is, it is like why somebody is running to the toilet every 5 minutes is they've eaten something bad.
விழிப்புணர்வாக இருக்கிறதுன்னா இந்த மனதுடைய இயல்பு இதுதான். மக்களுடைய மனங்கள் ஏன் அவங்கள தாண்டி ஓடுதுன்னா, இது எப்படின்னா, ஒருத்தர் 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை ஏன் கழிப்பறைக்கு ஓடுறாருன்னா, அவர் மோசமான உணவு எதையோ சாப்பிட்ருக்காரு.
Yes or no?
ஆமாவா இல்லையா?
So if you've eaten something bad, one way to stop it is take a tablet, do this, do that and stop.
நீங்கள் மோசமான உணவை சாப்பிட்டிருந்தா அதை நிறுத்துறதுக்கு ஒரு வழி மாத்திரை எடுத்துக்கிறது, அல்லது இதை செஞ்சு அதை நிறுத்தலாம்.
That's one way if it's an emergency.
அவசரம் அப்படின்னா அது ஒரு வழி. ஆனால் ரொம்ப சிறந்த உபாயம்னா உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிற அந்த மோசமான உணவை நிறுத்தணும்.
But the most significant thing to do is stop eating that bad food that upsets you.
உங்கள் மனசுக்கும் இப்படித்தான்.
So the same goes for your mind. The bad food that you eat, you identify yourself.
நீங்கள் சாப்பிடக்கூடிய மோசமான உணவுன்னா நீங்களா இல்லாத ஏதோ ஒன்னோட உங்களை அடையாளப்படுத்திக்கிறீங்க. நான் இப்படி சொல்லும்போது நீங்கள் Isha yoga கத்திருப்பீங்க, இந்த உடல், இந்த மனம் எல்லாமே நம்ம சேர்த்தது தான் இல்லையா?
When I say that, you've gone through the inner engineering, the body, the mind, everything we gathered, isn't it?
நீங்கள் chess விளையாடுறவராக இருக்கிறதே நீங்கள் காலப்போக்கில் சேர்த்தது தான்.
You being a chess player, you gathered over a period of time, you were born a chess player?
நீங்கள் பிறவிலேயே செஸ் பிளேயராக என்ன இல்லை.
No. So just sit here as a life and look at it in the best possible way.
அதனால் சும்மா இங்கே ஒரு உயிராக இங்கே உட்கார்ந்து இதை முடிஞ்ச அளவு சிறப்பாக கவனித்து பாருங்க. இதில் நமக்கு என்ன புரியுதோ அது புரியுது, எது புரியலையோ அது புரியல, அவ்வளவுதானே.
And what we figure, we figure. What we don't, we don't, isn't it? But our ability to figure something is greatly reduced the moment we have unnecessary level of thought process.
ஆனால் நமக்கு தேவையில்லாத அளவு எண்ணங்கள் ஓடும்போது ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கிற திறன் ரொம்பவே குறைஞ்சு போகுது.
So, you hand only one move.
அதனால் ஒரு சமயத்தில் ஒரு நகர்வை மட்டும் செய்யுங்க.
When you practice, you practice all the moves, whatever.
நீங்கள் பயிற்சிக்கு விளையாடும்போது எல்லா நகர்வையும் செஞ்சு பார்த்துக்கலாம். ஆனால் விளையாடும்போது ஒரே ஒரு நகர்வு மட்டும்தான்.
But when you're playing, only one move. This right.
இந்த ஒரு நகர்வை சரியாக செஞ்சுட்டு அவர் என்ன செய்யறாருன்னு காத்திருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான் இருக்குது இல்லையா?
And wait to see what the other person does, that's all there is, isn't it? And when the other person does, you have some conclusion about this is a great player, don't even look at their face.
பிறகு அவர் காயை நகர்த்தும் போது அவர் ரொம்ப பெரிய player அப்படின்னுலாம் முடிவுகள் வச்சுக்காதீங்க. அவங்க முகத்தை கூட பார்க்காதீங்க. இவர் பிரமாதமாக விளையாடுவார், இவர் ஒரு முட்டாள், இவர் இப்படி, இவர் அப்படி, அதெல்லாம் செய்யாதீங்க.
This is a great player, this is an idiot, this is this, this is that. Don't do all this.
இதை மட்டும் பாருங்க.
Just look at this, where is he putting it?
அவர் அந்த காயை எங்கே வைக்கிறார் அது மட்டும்தான் முக்கியம் இல்லையா?
That's all that matters, isn't it? So I'm saying the presence of mind for the game is more important than any plans that you've drawn up.
அதனால் நான் சொல்கிறது, விளையாட்டுக்கு நீங்கள் எந்த மாதிரி திட்டங்கள் போட்டிருந்தாலும் அதை விட உங்கள் சமயோஜித புத்தி ரொம்ப முக்கியமானது.
All these plans and stuff is to flex your mind so that you're conversant with everything.
இந்த திட்டங்கள் எல்லாமே உங்கள் மனசை பழக்கப்படுத்தி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு தான்.
You're conversant with all the things that can happen on the board before you go there.
அங்கே போகிறதுக்கு முன்னாடி அந்த பலகையில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் பரிச்சயமாகி இருக்கணும். விளையாட்டுக்கு முன்னாடியே எத்தனை லட்சம் விதங்களில் இதை செய்ய முடியும்னு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க பார்க்குறீங்க.
How many million ways they can do it. To whatever extent you can, you're trying to figure it out before the game.
ஆனால் நீங்கள் விளையாட உட்காரும்போது ஒரு சமயத்தில் ஒரு நகர்வு தான் இல்லையா?
But when you sit for the game, it's only one at a time, isn't it? So because if you don't know the game and you sit there, of course, that's a different game.
அதனால் விளையாட்டு தெரியாமல் நீங்கள் அங்கே உட்கார்ந்தீங்கன்னா நிச்சயம் அது வேற மாதிரி தான் இருக்கும்.
You know the game, now all you have to do is to be alert to what's happening.
உங்களுக்கு விளையாட்டு தெரியும். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன நடக்குதுன்னு விழிப்பாக இருக்கணும். இதுக்கு உங்களுக்கு பெரிய திட்டமெல்லாம் தேவையில்லை.
For this you don't need any great plans.
நீங்கள் அவருடைய இயல்பான போக்கு எப்படி இருக்கும், இன்னொருத்தரோட அவர் எப்படி விளையாடுவார், அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கலாம்.
Well, maybe you have figured out what is his natural tendency, how he plays so what but don't be conscious about it, don't give too much importance to it, because he may surprise you.
ஆனால் அது பற்றின கவனத்தோடு இருக்காதீங்க. அதுக்கு ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. ஏன்னா அவர் உங்களை ஆச்சரியப்படுத்திடலாம்.
He may surprise you with a brilliant move, or he may surprise you with a stupid move, both happens, isn't it?
சாமர்த்தியமாக நகர்த்தி உங்களை ஆச்சரியப்படுத்தலாம், அல்லது முட்டாள்தனமாக நகர்த்தியும் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். ரெண்டுமே நடக்கும் தானே. அவர் சாமர்த்தியமாக நகர்த்தினா எப்படி பதிலடி கொடுக்கறதுன்னு நம்ம யோசிச்சு வச்சிருக்கணும்.
Brilliant move if he does, how to counter it? We should have thought it out. But if he does a stupid move, if you miss it,
ஆனால் அவர் முட்டாள்தனமாக நகர்த்தி அதை நீங்கள் கவனிக்க தவறிட்டா ரெண்டு பேரும் முட்டாள்களாக ஆயிடுவோம் இல்லையா?
you're double idiots.
ஏன்னா நீங்கள் எப்போதும் அந்த முட்டாள்தனமான நகர்வுக்காக காத்திருக்கிறீங்க.
Because always you're waiting for that.
அதனால் நீங்கள் இது பற்றியெல்லாம் யோசிக்காதீங்க.
So you don't think about all this, you just pay attention, that's all.
நீங்கள் சும்மா கவனமாக இருங்க, அது போதும்.
Human attention is paramount importance.
மனித கவனம் மலை போல முக்கியமானது.
மனித சிந்தனை இல்லை, மனித கவனம் தான் முக்கியம்.
Not human thought, human attention.
நீங்க ஒரு பந்தை அடிக்கணும்னா, இதை நகர்த்தணும்னா உங்க கவனம் எவ்வளவு கூர்மையா இருக்கணுங்கிறது மட்டும்தான் முக்கியம் இல்லையா?
You want to hit a ball, you want to move this, your attention, how keen it is, that's all that matters, isn't it?
உங்களுக்கு எவ்வளவு பெரிய எண்ணங்களும் ஆசைகளும் இருக்குங்கிறது ஒரு பொருட்டா இருக்காது.
What great thoughts and desires you have will not matter. So never try to be a champion, I'm saying.
அதனால சாம்பியனாக ஒருபோதும் முயற்சி செய்யாதீங்க. நான் சொல்றேன், மகத்தான chess பிளேயரா இருங்க போதும்.
Just be a great chess player. Others will say you're a champion.
மற்றவங்க உங்களை சாம்பியன்னு சொல்லுவாங்க, அது அற்புதம்.
That's great. If others say you're a champion, that's a great thing.
மற்றவங்க உங்களை சாம்பியன்னு சொன்னா அது அற்புதமான விஷயம், அதை நம்ம பார்க்க விரும்புகிறோம்.
We would like to see that.
ஆனால் நீங்களே நான் champion நான் சாம்பியன்னு நினைச்சா அது முட்டாள்தனமானது இல்லையா?
But if you think I'm a champion, champion, it's a dumb thing to do, isn't it?
நம்ம இப்படி செஞ்சுக்கலாம்.